ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தெட்டு தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் வஞ்சமில்லா தலைவருக்கே மாலையிட்டேன், எல்லா வாழ்வும் எந்தன் வாழ்வென்றேன், அதனாலோ அன்றி எஞ்சலுற்றேன் மற்றவர் போல் இறந்து பிறந்துழலேன் என்று சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன். அஞ்சு முகம் காட்டி நின்றால் பாங்கியனை வளர்த்த அன்னையும் அப்படியாகி என்னை முகம் பாராள். நெஞ்சுரத்த பெண்களெல்லாம் நீட்டி நகைக்கின்றார். நிறுத்தர் நடராயர் திரு கருத்தை அறிந்திலேனே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். வஞ்சமில்லா தலைவருக்கே மாலையிட்டேன். ஐயாவோ அருட்பெருஞ்சோதி கடவுளை மணந்து கொண்டார். காரணம், அவர் யாரையும் பழி தீர்க்கும் தன்மை இல்லாதவர். தனி பெருங்கருணையுடன் எல்லா உயிருக்கும் தயவை வழங்கி தயா வண்ணமாகி அவர் செயல்பட அவரை தயவுடன் தானே வந்து கூடி பேரின்பு வா பேரின்ப வாழ்வு வழங்கக்கூடிய தயாநிதி இயற்கை உண்மை கடவுள் பஞ்சமிலா தலைவர். இதனை மெய்யருள் வியப்பு நாற்பத்தி நாலாம் பாடலில் அழியா கருணை அமுத வடிவின் ஓங்கும் ஜோதியே, அரசே எனக்குள் விளங்கும் ஆதியாம் அனாதியே, ஒளியா துயரை ஒழித்த பெருணை பெரிய கருணையாளனே, ஒன்றாய் ஒன்றில் உமய உபயமாகி ஒளிரும் தாளனே என்கின்றார் ஐயா. மேலும் உறவு பகை என்று இரண்டும் எனக்கு இங்கு ஒன்றதாயிற்றே, ஒன்று இரண்டு என்று உளரும் பேதம் ஓடி போயிற்று என்கின்றார். மேலும் அருட்பெருஞ்சுதிரைவர் அருட்பெருவெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதி. இவர் உயிர்களை படைத்து காத்து துருசு நீக்குவித்து பக்குவம் வருவித்து அருளாகிய தன் தயவை வழங்கக்கூடியவர். அதை நாம் பெற ஜிவகாருண்ய ஒழுக்கம் உடனாய நாலு ஒழுக்கம் தந்து உறுதி பொருளாகிய ஏமசித்தி சாகா கல்வி தத்துவ நிக்கிரகம் செய்து கடவுள் நிலை அருள் அதை ஜீவகாருண்யத்தால் பெற்று அந்நிலை அறிந்த அம்மயம் ஆகுவரை அழைத்து போகும் தயவானவர் நம் உண்மை கடவுள். எல்லா வாழ்வும் என் வாழ்வு என்றேன். நம் ஐயா இந்த உடம்பில் இருக்கின்றேன், இனி எல்லா உயிரிலும் புகுந்து கொள்வேன் என திருக்காப்பிட்டும் போது திருவாய் மலர்ந்துள்ளார்கள். எனவே நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ப பாடலில் எல்லா உயிர்களும் என் உயிர் ஆயின என்கின்றார். நம் ஐயா பெற்ற வாழ்வாகிய பேரின்ப வாழ்வு நாம் அடைய வேண்டுமென கடவுள் கடவுளிடம் விண்ணப்பம் செய்கின்றார். நடராஜபதி மாலை இருபத்தாறாம் பாடலில் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை உந்தன் மன நினப்பின் படிக்கே அன்பா நீ பெருக, உளவாது நீடூடி விளையாடுக, அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம், உன்னை கைவிடவும் கைவிடும் ஆணை நம் ஆணை என்ற இன்புற திருவாக்களித்து என்னுள்ளே கலந்து இசையுடன் இருந்த குருவே என்கின்றார் ஐயா. அதனால் எஞ்சலுற்றேன், நிலைவேறு பெற்றேன். என்ன நிலைவேறு பெற்றார் என்றால், கற்றேன் சிற்றம்பல கல்வி, கல்வி கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், உலகில் பிறநிலை பற்றேன், சிவானந்த பற்றே என் பற்றென பற்றினேனே என்கின்றார். மற்றவர் போல் இறந்து பிறந்து உழல மாட்டேன் என்று சொன்னேன். அனாதியான ஆன்மா வெறுப்பு காரணமாகி ஆதியாகிய அந்த ஆதியாகிய ஆன்மா அந்தமாகிய மரணம் அடைகிறது. இந்த சிற்ஜோதி இயலூர் ஆதி அந்தமென்றருளிய அருட்பெரும் ஜோதி. ஆனால் உனக்கு பிறப்பும் தெரியும், இறப்பும் தெரியும். அதனால் இந்த ஆதியாகிய இப்பிறவிலேயே அனாதியான பேரின்ப வாழ்வை கேட்டார்.
ஜிவகாருண்ய வல்லப்பத்தால் ஏறா நிலைமையிலே ஏறா நிலைமையில் ஏறி அவர் கேட்டதனால் ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்ற அருளிய அருட்பெருஞ்சோதி. இவர் அந்த ஆதியாகிய இந்த பிறப்பிலேயே அனாதியாகிய மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுவிட்டார். பெற்றுவிட்டு பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தேன். உற்றே என்னை கலந்தான். நானும் அவனும் ஒன்றானோம். எற்றே அடியேன் செய்ததும் யாரே புரிந்தார் நீவிரலாம் வாழ்க வாழ்க துணியற்றே என்று கூறி எவ்வாறு அதனை பெற்றேன் என்று அனுபவ மாலையில் சரியை நிலை நான்கும் ஒரு கிரியை நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருளொளியால் ஒன்றுண்டாய் அறிந்தேன். மேல் உண்மை நிலை பெற்றேன். உரிய சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலை அறிந்தேன். அப்பால் நின்றோங்கும் பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு இரவாமை உற்றேன் கான் தோழி என்கின்றார். என்று சொன்னேன். இதனாலோ எதனாலோ அறியேன், என்னிடத்தில் வரவில்லை. அஞ்சு முகம் காட்டி நின்றாள். மேற்கூறியபடி செயல்பட்டதால் காற்றின் இயக்கமாகிய மனம் பயந்து நின்றாள். என்னை வளர்த்த அன்னையும் பேராற்றல் தனி சக்தி தடைபடாது காற்றை வழங்கி ஜீவிக்கு செய்த சென்னையும் அப்படி ஆகி என்னை முகம் பாராள். காற்றின் இயக்கமாகிய மனம் செயல்பட்டதால் ஜீவிக்க செய்த அனாதியான அருள் சக்தி இந்த மனதை பார்த்து வெறுப்படைகிறார். காரணம், ஆன்மா கூறியபடி மனம் செயல்படாததால் தடையற்ற இயக்கமாகிய காற்றும் வெறுக்கிறது, மனமும் வெறுக்கிறது. நெஞ்சுரத்த பெண்களெல்லாம் நீட்டி நயக்கின்றார். வலிய மன உறுதி கொண்டு செயல்பட்ட மனமெல் மனம் உள்ளவர்கள் எல்லாம் என் மனம் செயல்படாமை பார்த்து நெடிதி பேசி என்னை இகழ்ந்து சிரிக்கின்றனர். நிறுத்தர் நடராயர் பரமகாச சொர்பராகிய அனாதியான கடவுள் திருக்கருத்தை அறியேன் என்று அழியாத அவர் எண்ணம் எவ்வாறு உள்ளது என அறியேன் என்கின்றார். ஆக நம் பெருமான் ஆன்மறிவை கொண்டு எல்லாவற்றையும் அறிந்து நாம் தடைபடாது மேலேற தலைவியாகிய மனம் செய்ய வேண்டியது ஆன்மா கூறியபடி செயல்பட்டால் ஏற்படும் விளைவு பற்றியும் செயல்படாததால் ஏற்படுகின்ற கீழ்நிலை விளைவு பற்றும் விரிவாக கூறுகிறார். செயல்பட்டால் பலனடையலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.